உஷா,
என்ன
இன்னைக்கு என்ன ஞாயிற்றுக்கிழமை, சாப்பாடு குழம்பு
சாட்சி?
புதினா தலை கிள்ளிட்டு இருக்கிறாள.
பிரியாணி.
பிரியாணியா? எஸ், பிரியாணியா சாமி? என்ன பிரியாணி? மட்டன் பிரியாணியா,
இல்ல, புதினா தலை பிரியாணி.
சிக்கன் பிரியாணியா,
புதினா பிரியாணி.
இல்லை மானா பிரியாணியா?
மனுஷ கறி போட்டு செய்யலான்னு
என்ன பிரியாணி?
மனுஷனை போட்டு செய்யலான்னு.
ஏ கைசாரன், என்ன பிரியாணி இன்னைக்கு?
மோட்டை எடுமா. சொல்லி சொல்லி சிக்கன் பிரியாணி.
சிக்கன் பிரியாணியா?
வாங்க சாப்பிடலாம்.
டே அத்தான் ஆயா புதினா தலை கிள்ளிட்டு இருக்கிறா மணிக்கணக்கில்.
வாங்க வாங்க சாப்பிடலாம்.
செய்யறா செய்யறா ஒரு மணி நேரம் உக்காந்து ஒவ்வொன்றா தனித்தனியாக ஒவ்வொரு இடத்தையும் உக்காந்து ஒவ்வொன்று கிள்ளிட்டு இருக்கிறா. எப்படி பிரியாணி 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 திங்கிறதுக்குள்ள நான் மறுக்கை ஆகிடும். மணி பன்னெண்டு மணி ஆகுது.
அதுக்குள்ளே நீர் தண்ணி குடிக்கிறோம் நாங்கள் தெம்பா வரத்துக்கு. ஏ சாமி,
ஓ, அதுக்குள்ளேயே நீஸ் தண்ணி குடிக்கிறீங்களா கவிசரணே?
அப்பதான் நல்லா சாப்பிட முடியும்.